வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜனவரி 29 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலில் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. இலங்கைக்கு கிழக்கே தென்கிழக்கே வந்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி இலங்கையின் தென்பகுதி மற்றும் குமரிக்கடல், அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மாலத்தீவு பகுதி வழியாக, மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதி வழியாக அது மேற்கு நோக்கி நகர இருக்கக்கூடிய காரணத்தினாலே, தற்பொழுது இலங்கையை நெருங்கி இருக்கிற காரணத்தினாலே, ஏற்கனவே ஒரு காற்று சுழற்சி மாலத்தீவிற்கு மேற்கே நகர்ந்திருக்கிற காரணத்தினாலே தொடர்ந்து கிழக்கு காற்றை வட இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி மற்றும் குமரிக்கடல் வழியாக கிழக்கு காற்றை ஈர்க்கிறது. இதனால தமிழ்நாட்டின் வடகடலோரம் டெல்டா கடலோரத்தில் அச்சுறுத்தும் காற்று இல்லை. ஆனால் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திற்கு தெற்கே மன்னார் வளைகுடாவிலையும் குமரிக்கடல்லையும் அச்சுறுத்தும் காற்று இருக்கிறது. ஆனால் பெரிய அளவிலே தொடர்ந்து அச்சுறுத்தும் காற்றாக இல்லை. விட்டு விட்டு அவ்வப்பொழுது வீசக்கூடிய காற்று, 45 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று குமரி கடலிலும் மன்னார் வளைகுடாவிலும் இருந்து கொண்டிருக்கிறது. அது மாலத்தீவு தூத்துக்குடி, மாலத்தீவு லட்சத்தீவு, மாலத்தீவு கொழும்பு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு எந்தவித பாதிப்பையும் அச்சுறுத்தலையும் கொடுக்காது. ஆனால் விழிப்புடன் பயணிக்க வேண்டும். இன்றைக்கும் நாளைக்கும் அச்சுறுத்தும் காற்று லேசாக விட்டுவிட்டு அவ்வப்பொழுது இருக்கும். அதாவது அச்சுறுத்தும் காற்று லேசாகனா 45 கிலோமீட்டர் வேகத்தில். குமரி முனையை ஒட்டி ஒரு சில நேரங்கள் 55 இருக்கலாம். ஆனால் அது 30ஆம் தேதி வரைக்கும் தான் தெரிகிறது. 31ஆம் தேதி இருக்கலாம். ஆனால் காற்று சுழற்சி அடுத்ததாக தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி, அதாவது மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடலை ஒட்டி, தென் தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி மேற்கு நோக்கி நகரும் பொழுது மழை பொழிவு மட்டுமே கொடுக்கும். கிழக்கு காற்று மூன்றாக பிரிக்கப்பட்டு வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி 35%, தமிழ்நாட்டின் தரைப்பகுதியை நோக்கி ஒரு 30%, தெற்கு தென்மேற்கு திசையை நோக்கி ஒரு 35%, 100% காற்று மூன்றாக பிரியும் என்பதனால இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த 45 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று என்பது 1ஆம் தேதி 2ஆம் தேதி வாக்கில் குறைந்திருக்கும்.
ஆகவே இருந்தாலும் எப்பொழுதாவது ஒரு முறை 45 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று அச்சுறுத்தும் காற்று இருக்கும். இப்போ இதிலிருந்து என்ன புரியுது? அச்சுறுத்தும் காற்று பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு காற்று திடீரென்று வீசலாம், அவ்வளவுதான். தொடர்ச்சியாக வீசுவதற்கு வாய்ப்பில்லை. குமரிக்கடல்ல மட்டும் அந்த காற்று தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும் 2ஆம் தேதி 3ஆம் தேதி கூட. ஆனால் அது நாளொன்றுக்கு ஓரிரு முறை திடீரென்று வீசலாம். எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க வேண்டும், அவ்வளவுதான். காற்று அச்சம் பெரும்பாலும் இந்த 8ஆம் தேதி 9ஆம் தேதி வரைக்கும் வடகடலோரத்துக்கு இல்லை. ஆனால் 10ஆம் தேதி 11ஆம் தேதி வாக்கிலே வரக்கூடிய அடுத்த காற்று சுழற்சி கொஞ்சம் காற்றை கொடுக்கலாம். 7, 8 தேதிகளிலே கொஞ்சம் காற்று இருந்தாலும் அது குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவுக்கு மட்டுமே விட்டு விட்டு வீசும் காற்று இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கு 11, 12 தேதிகளிலே கொஞ்சம் கிழக்கு காற்று அதிகமாகலாம். தமிழ்நாட்டின் தரையில் கூட லேசாக இளைய செய்யும் காற்று மேற்கு திசை நோக்கி 11, 12 தேதிகளில் இருக்கலாம். ஆக இவையெல்லாம் அச்சுறுத்தும் காற்றே தவிர முற்றிலுமாக மீன்பிடித்தலுக்கு தடையாக அமையும் காற்று அல்ல. ஆனால் எடை குறைந்த படகிலே குமரிக்கடலிலும் மன்னார் வளைகுடாவிலும் மீன்பிடித்தலை தவிர்த்திடுங்கள். விசைப்படகில் மீன்பிடிக்கலாம், காற்றின் திசையை எதிர்த்து போராட முடியும். ஆனால் எடை குறைந்த படகுக்கு திடீர் காற்று சற்று அச்சுறுத்தலையும் பாதிப்பையும் ஏற்படுத்தலாம் என்பதை நினைவில் கொண்டு எடை குறைந்த படகில் நீங்கள் 1ஆம் தேதியிலிருந்து மீன்பிடிக்கலாம், 2 நாட்களுக்கு வேண்டாம் என்பது என்னுடைய யோசனையாக இருக்கிறது. ஆகவே இதுதான் இப்பொழுதைய காற்று பற்றிய ஆய்வறிக்கை. கடல் நீரோட்டத்தை பொறுத்த வரைக்கும் அரபிக்கடலிலே லட்சத்தீவு பகுதியை ஒட்டி, அதாவது கேரள கடற்கரைக்கு மேற்கே வலுவாக கடல் நீரோட்டம் இருக்கிறது. ஒட்டுமொத்த இந்திய பெருங்கடலுடன் நிலநடுக்கோட்டு பகுதியில் வலுவான நீரோட்டம் இருக்கிறது. தமிழ்நாட்டின் கரைக்கு அப்பால் இலங்கைக்கு கிழக்கே, தமிழ்நாட்டு கரைக்கு கிழக்கே வலுவான நீரோட்டம் இருக்கிறது. இவையெல்லாம் கணக்கில் கொள்ள வேண்டும். நீரோட்ட அறிக்கை தேவைப்படுமான விரிவான அறிக்கையாக நாளை சமர்ப்பிக்கிறேன். அடுத்ததாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நேற்றே தென்னிலங்கையில மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. இன்றைக்கு இந்த அறிக்கை பதிவு செய்து கொண்டிருக்கூடிய இந்த அதிகாலை நேரத்தில் இலங்கையோட கல்முனைக்கு தெற்கே மழை பொழிவு. உள்ளே மத்திய இலங்கை, அதாவது தெற்கு மத்திய இலங்கை ஹம்பந்தோட்டாவோட பகுதி தொடங்கி அனுராதபுரம் வரைக்கும் உள்ள மத்திய இலங்கை, அதாவது கிழக்கு கரை, அதாவது மேற்கு கரை கொழும்பும் இல்லாமல் கல்முனையும் இல்லாமல் மத்திய பகுதிகளில் தற்பொழுது தொடர்ந்து நீடித்து நின்ற மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிறது. சரியாக சொல்ல போனால் மலை பகுதிகளில், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை தொடங்கிவிட்டது. இது மீண்டும் அம்பாறை உள்ளிட்ட கல்முனை உள்ளிட்ட பகுதிகளுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கும். அதாவது அணைகள் நீர்த்தேக்க பகுதியில், அதாவது அணைகள் நீர்த்தேக்கம் இருக்கக்கூடிய அம்பாறை உள்ளிட்ட பகுதிகளுக்கு மீண்டும் அச்சுறுத்தல் மழைப்பொழிவை இன்றிலிருந்து தொடக்க இருக்கிறது. இன்றைக்கு மாலையில இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை தொடக்கும். நாளை அதிகாலை காங்கேசன் துறை, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை தொடக்கிடும். நாளை 4 மணி, அதாவது 1 மணி அளவிலே திரிகோணமலை மற்றும் முல்லைத்தீவு பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி நாளை அதிகாலை 4-5 மணி அளவிலே யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். அந்த நேரம்தான் தமிழ்நாட்டின் கோடியக்கரை முனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆக நாளையிலிருந்து 2ஆம் தேதி வரை இலங்கைக்கும் மழை இருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் இந்த சுற்றின் மழைப்பொழிவு 2ஆம் தேதி வரை இருக்கிறது. ஒட்டுமொத்த இலங்கைக்கும் அச்சுறுத்தல் மழைப்பொழிவு வரக்கூடிய 2ஆம் தேதி வரை இருக்கிறது. ஏற்கனவே பெய்த மழையினால் அறுவடை தானியங்கள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில மீட்டெடுக்கலாம் என்று நினைத்திருக்க கொண்டிருக்கிற நீர் வடியுமா என்று பார்த்து கொண்டிருந்த நிலையில மீண்டும் மழைப்பொழிவை கொடுத்து அணைகளை திறக்கும் அளவில மழைப்பொழிவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்த இலங்கைக்குமே அணைகளிலிருந்து நீர் திறக்கும் மழையில மழைப்பொழிவு இருக்கும் என்பதனால தொடர்ந்து நிவாரண முகாமில் இருப்பவர்கள், அதாவது தாழ்வான பகுதியில் இருப்பவர்கள் தொடர்ந்து நிவாரண முகாமிலேயே இருங்கள். வரக்கூடிய 2ஆம் தேதி 3ஆம் தேதி வரைக்கும் இலங்கைக்கு மழை இருக்கிறது. 2ஆம் தேதி வரை ஒட்டுமொத்த இலங்கைக்கும், 3ஆம் தேதி தென் இலங்கைக்கு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு, மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அதற்கேற்ற முன்னேற்பாட்டுடன் இருங்கள். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு பெரிதாக பாதிப்பில்லை. ஆனால் அணைகள் பகுதிகளில், மலை பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிற காரணத்தினாலே, அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிற காரணத்தினாலே அணைகளிலிருந்து மீண்டும் வான் கதவுகள், அதாவது அணைகளோட ஷட்டர் திறக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு இரு ஷட்டர் திறக்கப்பட்டால் கூட ஏற்கனவே பெய்த வெள்ளம், ஏற்கனவே வந்த வெள்ளம் போல் மீண்டும் ஒரு முறை அந்த ஏற்கனவே வெள்ளம் பாதித்த மாவட்டங்களுக்கும் தெரிகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கு மாகாணங்களை பொறுத்த வரைக்கும் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை இருக்கும். ஆகவே இன்றைக்கு மதிய மாலைக்குள் யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு உள்ளிட்ட பகுதிகளில் அறுவடையை முடித்திடுங்கள். முடியாவிட்டால் ஒன்று பெரிய அளவிலே பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் மழைப்பொழிவு இருக்கிறது 2ஆம் தேதி வரை. 3ஆம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு இடைவெளி கொடுத்துவிடும். 3இலிருந்து 7, 8 மிரட்டு மானம்தான், கவலைப்பட வேண்டாம். எப்படி டெல்டாவிற்கு எந்த வானிலையோ அதே வானிலை தான் யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைக்கு என்பதை புரிந்து கொண்டு வரக்கூடிய 11, 12 அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இருக்கிறது. ஆனால் இலங்கையோட தெற்கு பகுதிக்கு அவ்வப்பொழுது மழை இருந்து கொண்டு தான் இருக்கும். 3ஆம் தேதி 4ஆம் தேதியும் இருக்கும். 6, 7, 8 தேதிகளில் இலங்கைக்கு மழை இருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தவிர்த்து பிற இலங்கை தெற்கு முக்கால் பகுதியில் 6, 7, 8 தேதிகளில் மழை இருக்கிறது. 11, 12, 13 மீண்டும் கனமழை பொழிவு இருக்கிறது ஒட்டுமொத்த இலங்கைக்கும் என்பதை நினைவில் கொண்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு 30, 31, பிப்ரவரி 1, 2, அடுத்தது 11, 12. ஆனால் பிற பகுதிகளுக்கு 30, 31, 1, 2, அடுத்தது 6, 7, 8, அடுத்தது 11, 12, 13 என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். 10ஆம் தேதியே இருக்கலாம். இவையெல்லாம் மழைப்பொழிவு நாட்கள். இடைவெளி இடையிடையே இருக்கும். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திட வேண்டும். அனைத்திற்குமே உங்கள் முடிவுக்கு விட்டுவிடுகிறேன். ஏனென்றால் சூழ்நிலை இடத்துக்கு இடம் மாறுபடும் என்பதனால சற்றே வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.